ஆ.
கடல்ல நிக்கிற தொழிலோட பொறுமதி 15 லட்சம்.
ஆ, எத்தனை ஒரு கூடோ இல்லாட்டி எத்தனை கூடை வச்சிருக்கீங்க? ஒட்டி மீன் வந்து 750 ரூபா. இது கடல்ல இந்த முள்ளமன்றீங்கன்னு ஏதோ சொல்கிறாதா இல்லையே? அது இல்லையே இது?
முள்ளு பேத்து.
முள்ளு பேத்து. போட்டுக்கு மேலே எவ்வளோ பறவைகள் பறந்து கொண்டு அந்த போட்டால் எடுத்து போகிற சின்ன மீனெல்லாம் சாப்பிட்றதுக்கு. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் அன்றைக்கு வந்து புங்குடுதீவு வந்த நாங்கள் புங்குடுதீவு கடற்கரையை வீடியோ எடுத்து போடுவோம்னு வந்த நாங்கள். இங்கே வந்து பார்த்து மீனோட கதைச்சு மீனால் என்ன விலை போகுது, ஏது போகுது, அப்படி ஏலத்தில் என்ன விலை போகுதுன்னு பார்த்துட்டு வீடியோ எடுக்க வந்தாங்க. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல்
மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி
உங்களை ஆதரவு நம்புறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. இப்போ கடலுக்கு விலை போட போகிறீங்க. எங்கே எந்த கடல் தானே இது? எந்த தொடர் கடல்? ஆ சரி சரி. இப்போதான் விலை வைக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கணும். என்ன மாதிரி மீன் கிடந்ததோ? ஆ, கிடைக்கல. கூட்டுக்குள்ளால எடுத்து இதுக்குள்ள அப்படியே போட்டு கொண்டு வந்தீங்களா அப்படியோ?
இது வந்து போட்டு இறக்கி.
ஆ சரி சரி. மீனெல்லாம் துடிக்க துடிக்க வந்திருக்கு உயிர் மீன். இங்கே என்ன மாதிரி பேர மீன் போகுது கிலோ?
கிலோ 800 ரூபாயும் போகும், 1000 ரூபாயும் போகும், பல மாதிரி.
பல மாதிரி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோ மீன் தான் வந்திருக்கு. இப்போ 3 பேர் போன வயல். இங்கே ஒட்டி என்ன போகுது?
ஒட்டி 300 ரூபா, 400 ரூபா.
அப்படி தான் போகுது ஒட்டி.
ஒட்டி எடுத்தா ஐயா.
ஆ.
கடலில் நிற்கிற தொழிலோட பொறுமதி 15 லட்சம்.
ஆ, எத்தனை ஒரு கூடோ இல்லாட்டி எத்தனை கூடை வச்சிருக்கீங்க?
இப்போ ஒரு கூடு தான் பாஞ்சிருக்கு. அதோட பொறுமதி தான் 15 லட்சம். வலை, பைப்புகள், கயிறு, நங்கூரங்கள் எல்லாம் சேர்த்தால் 15 லட்சம்.
இது இப்போ எவ்வளோ போகும்? ஒரு
4000 5000 ரூபா போகும். கணவாயில் எடுக்க, கணவாயில் எடுத்து போட்டுட்டு.
கறிக்கெடுத்து போட்டுட்டு.
இப்போ ரெண்டு போட் வந்து கடலுக்கு போயிட்டு, தொழிலுக்கு போயிட்டு வந்து கொண்டிருக்கு. இப்போ அந்த போட்லேயும் போய் பார்ப்போம், என்னம்மா மீன் எம்பட்டு இருக்குண்டு. என்னம்மா, என்ன மீன் பட்டதே? மீன் பட்டதோ? இங்கே காணவே இல்லை மீன்களே. பார்ப்போம் எப்படி மீன் இதுக்கு வந்திருக்குன்று. மீன் குறைவு தான் மட்டு மட்டு. எனக்கு கனவா தானே மேம்பட்டது. இந்த தானே கனவா? மீனும் இல்லை. என்ன 1 கிலோ வருமே கனவா? போன வேலைக்கே இல்லையா கறி. இந்த போட்டில் மீன் வருதோன்னு தெரியல, பார்ப்போம். என்னண்டா, இப்போதான் கடலால் வந்து கொண்டிருக்கினம். இவருக்கு பார்த்தா இதில் தெரியுதா? கிளி மீன் எல்லாம் வந்துட்டு இருக்குது. கிழவை இருக்குது, இறால் இருக்குது, ஒட்டி இருக்குது, ஓரா இருக்குது, முரல் இருக்குது, எல்லா மீனும் வந்துட்டு இருக்குது. இந்த மீன் வந்து உயிரோடு இருக்குது, கலர் மீன். இதை வந்து எடுக்க இதை கரைக்கு விடுவோம். என்னம்மா, இந்த மீன் பட்டது ஒன்று? ஆ, மூன்று பேர் போனீங்கள், இன்ஜின் போட்டில் போனவியல். நிச்ச மாதிரி இல்லை தான், எல்லாம் சின்ன மீன் தான். என்னடா இதுக்கு எந்த கலர் மீன் நிற்கிது? போ, போ, ஓடு, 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 ஓடு. ஓடிச்சு. இதில் ஒருத்தர் நிற்கிறார், விட்டவர்.
செத்துட்டு. நீ எங்க இங்கே தண்ணிக்கு வர ஓடுற? போட்டுக்கு மேலே இவ்வளோ பறவைகள் பறந்து கொண்டு அந்த போட்டால் எடுத்து போடுற சின்ன மீன்களை சாப்பிட்றதுக்கு. இது கடலில் அந்த முள்ளம்பன்றின்னு ஏதோ சொல்கிறாதா இல்லையே? அது இல்லையே இது?
இது முள்ளு பேத்து.
முள்ளு பேத்து. இல்லை, பெரிய பெரிய சைஸில் மட்டும் இருக்கணும். ஒட்டி மீன் வந்து 750 ரூபா. ஒட்டி வந்து பிடிபாடு தொடங்கிட்டு.
600, 600, 600, 600, 600, 600, 600, 50, 650, 650, 650, 50, 50, 700, 700, 700, 700, 700, 50, 750, 750, 750.
ஒரு கிலோவுக்கு தான் விலை 750 ரூபா.
750, 750, 750, 50, 50, 50.
ஆஹா.
ஆ, கேள், கேள். 400, 200, 50, 300, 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 250.
300 ஒரு கிலோ. மீன் தெரிஞ்சு போட்டு தான் ஏலம் போட போயினோம். இறால் வந்து கிலோ கணக்கில் போடப்படுது.
250, 250, 250, 250, 250, 250, 250, 250, 250, 200, ஏத்துது வேண்டாம். 250, 250, 50, விட போறோம். 250, 50, 50.
250 ரூபா.
700, 700, 700, ஆ? 50, 750, 800, 800, 800, 800.
ஒரு கிலோ 800 ரூபாவாம் முரல் மத்தி. அப்புறம் சுங்கன் மீன் பட்டிருக்குது ஃபுல்லாக. கிட்டத்தட்ட மசாரி மாதிரி இருக்குது இது. மசாரி கலர் அதில் ஒரு இனம். அவன் இன்னும் சாகல, உயிரோடயே இருக்குது முழுக்க முழுக்க. நீங்கள் பார்த்துருப்பீங்களா அங்கே அவர் அதில் கொண்டு வந்தவர்.
போடத்தான் வேண்டி எடுத்து போட வேண்டாம்.
800ஆ? ஐயா, கட்டிக்க ஓடுயா. 800ஆ? 50ஆ? அண்ணே, கயமீனே. 900ஆ? 900ஆ? போடு, போடு, இல்லை, போடு. அவ்வளோதான், அவ்வளோ, போடு. 900ஆ? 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 50ஆ? 950ஆ? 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 1000ஆ? கேட்டியாடா? 1000ஆ? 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 1000 50ஆ? 1050ஆ? 1100ஆ? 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 150ஆ? 1150. என்ன அண்ணே, யாருக்கு? சரியா, போடுங்க. ஆ, சரி, சரி. 800ஆ? 50ஆ? 1000, 1150, 1150.
தெரிஞ்சுட்டாங்க. பயம் இல்லாத கேள்வியா கேட்கணும், பயப்படக்கூடாது. தேவையாண்டா அப்புறம் என்ன கேட்க வேண்டியது என்ன?
அண்ணே, 50ஆ? 600ஆ? 50ஆ? 650ஆ? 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 700ஆ? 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 700, 600. நீ தான் கேட்டது, கொஞ்சம் ஆற்றா கேட்டு.